ஹாய், வணக்கம் எல்லாத்துக்கும். ஒரு பெரிய குட் மார்னிங். பார்த்தீங்கன்னா நான் தான் ஃப்ரெட்ரிக். நான் வந்து travel videos, travel related videos, bike ride, back packing எல்லாம் பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சின்ன ஸ்டோரி மாதிரி தான். எல்லாத்துக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கடைசியில் ஒரு கொஸ்டின் கேட்பேன். அந்த கொஸ்டினுக்கு யாராச்சும் கரெக்டாக பதில் சொன்னீங்கன்னா அதுலேருந்து ஒரு ஆளுக்கு செலக்ட் பண்ணி 100 ருபீஸ் வந்து கிவ் அவே கொடுக்கலான்னு இருக்கிறேன். கடைசி வரைக்கும் பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிவிட்டு பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய காலகட்டத்தில் வந்து பஸ் பயணங்கிறது வந்து ஒரு அன்றாட வாழ்க்கையில் வந்து ஒரு முக்கியமான அங்கமாக இருக்குது. யாராவது நடுத்தர மக்கள்லேருந்து ஏழை மக்கள் வரைக்குமே வந்து எல்லாத்துக்குமே இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா பஸ்ஸு, பேருந்து எல்லாத்துக்குமே தெரியும். பேருந்து வந்து நம்ம அன்றாட வாழ்க்கையில் ஒரு பெரிய அங்கமாக இருக்குது. அது என்ன, அதை பற்றி என்ன சிறப்புகள் என்னென்னு தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். பேருந்து வந்து பழைய அந்த காலத்துலேருந்து இப்போ இருக்கிற வரைக்கும் வந்து பேருந்து வந்து ஒரு அழியாத இருந்துகிட்டே தான் இருக்குது. டெவலப் அதில் என்ன மாடல்ஸ் அப்படியே மாறிட்டு வந்துகிட்டே இருக்குது. பஸ் வந்து எல்லார் வாழ்க்கையிலையும் வந்து ஒரு பெரிய இடம் பிடிச்சிருக்கும். ஏன்னா யாருமே வந்து பஸ்ஸில் போகாமல் இருந்திருக்கவே மாட்டாங்க. நம்ம அதை பற்றி இன்றைக்கி பேச போகிறோம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ காலையில் நேரத்தில் வந்து ஸ்கூலுக்கு வந்து எல்லாம் போவாங்க. அதுக்கு வந்து மெயினாக வந்து அப்போருந்து இப்போ வரைக்கும் ஸ்கூல் பஸ்ஸு இப்போ நிறையா ஸ்கூல் பஸ் விட்டுட்டாங்க. அதனால் பஸ்ஸு வந்து எல்லாரோட இதுலேயும் இருக்குது.
அதே மாதிரி காலேஜு கல்லூரி போகிற ஸ்டூடெண்ட்ஸுக்கும் வந்து பஸ்ஸு ஒரு இன்றியமையாத நிலையில் இருக்குது. ஏன்னா பஸ் இல்லாமல் போக்குவரத்தே இல்லை அப்படின்னு சொல்ல கூட சொல்லலாம். எல்லா மக்கள்லேயும் வந்து பஸ் வந்து பெரிய இடம் பிடிச்சிருக்கு. அதே மாதிரி பஸ்ஸு வந்து பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கிளம்புறப்ப சரி, டிரைவர் வந்து ஹாரன் அடிச்சுட்டே கிளம்புவாரு. டிக்கெட்டு வாங்க வாங்கன்ட்டு கூப்பிட்றதுக்கு பதிலாக ஹாரன் அடிச்சுட்டே கிளம்புவாரு. அதே மாதிரி கண்டக்டர் வந்து உள்ளே இருந்தாருன்னா ஒரு ticket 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 டிக்கெட்டுன்னு நான் நல்லா சொல்கிறேனான்னு தெரியல, டிக்கெட் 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 டிக்கெட்டுன்னு சொல்லிகிட்டே வந்து கிளம்புவாரு. இல்லைன்னா இப்போ ஈரோட்லேருந்து பஸ் சேலம் போகுதுன்னா சேலம் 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 சேலம்ன்ட்டு சொல்லிகிட்டே கிளம்புவாங்க. அதெல்லாம் கேட்குறக்கே வந்து ஒரு பெரிய இதாக இருக்கும் பஸ் லவர்ஸுக்கு. பஸ்ஸில் ட்ராவல் பண்ணிட்டே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அது ரொம்ப இதாக இருக்கும். அதனால் அது வந்து ஒரு தனியாக. அதே மாதிரி பஸ்ஸில் போகிறப்ப ஜன்னல் ஓரமாக உட்காந்துட்டு போனாங்கன்னா அது ஒரு பெரிய உட்காந்து பார்த்துட்டு அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு மரம் செடிகள் கொடிகள் எல்லாம் நிறையா இயற்கையாக எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே போகலாம். அது ஒரு தனி இதாக இருக்கும். அதே மாதிரி சில சமயம் பார்த்திங்கன்னா நம்ம ஜன்னல் ஓரமாக உட்காந்துட்டு போகிறப்ப நிறைய வீடுங்கள் வரும், கடைங்க வரும், அதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டே போகலாம். பாலங்கள், ஆற்று பாலங்கள் வரும், அதையும் அப்படியே பார்த்துட்டே போகலாம். இந்த மாதிரி நிறைய இது வந்து நம்ம இந்த பயணத்தில் வந்து ஒரு தனி சிறப்பாக அமையும். ஒரு சில டைமில் வந்து பஸ்ஸு கூட்டமாக இருந்தது அப்படின்னா நம்ம நின்றுட்டு போகிற கூட வாய்ப்புகள் இருக்கும். அதுவும் ஒரு என்ஜாய்மெண்ட்டு தான் நின்றுட்டு போகிறது. ஆனால் ரொம்ப தூரம் போகிறவங்கலாம் நின்றுட்டு போக முடியாது. இப்போ ஈரோட்லேருந்து சென்னை போகிறது, சேலத்துலேருந்து சென்னை போகிறதுலாம் நின்றுட்டு போக முடியாது. ஏதோ ஒரு 50 கிலோமீட்ரு நின்றுட்டு போகிறதுனா கூட நின்றுட்டு போயிடலாம். அதுக்கு மேலேங்கிறப்ப ஒரு சிலருக்கு கஷ்டமாக இருக்கும். அதுவும் பெரியவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவங்க 50 கிலோமீட்ரு கூட நிற்க முடியாது. ஆனால் இந்த பஸ்ஸில் போகிறப்ப கூட்டமாக இருக்கும். நிறைய பேர் வந்து நின்றுட்டு போகிறதுக்கு பிடிச்சிருக்கும். அதுவும் படிக்கட்டில் தொங்கிட்டு போகிறதுக்கு பிடிச்சிருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் ஆபத்தானது. பசங்க ஸ்டூடெண்ட்ஸு எல்லாம் இந்த மாதிரி பண்ணாதீங்க. பஸ்ஸில் ஏறுனா மேலே ஏறிக்கோங்க. அப்புறம் மேலே ஏறுனா ஜாலியாக நின்றுட்டு போகலாம், வேடிக்கை பார்த்துட்டே போகலாம், பாட்டு கேட்டுட்டே போகலாம்.
அது வந்து ஒரு பெரிய அனுபவமாக இருக்கும். அப்புறம் இப்போ முன்னாடி நின்றுட்டு இருந்தாங்கன்னா கண்டக்டர் பின்னாடி இருப்பார். டிக்கெட் வாங்குறதுக்கு டிக்கெட் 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 டிக்கெட்னு சத்தம் போட்டுக்கிட்டே இருப்பார். அப்போ முன்னாடி இருக்கிறவங்க மக்கள்கிட்ட வந்து காசு வாங்கி பின்னாடி கொடுத்துருவாங்க. அது ஒரு தனியாக இதாக சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி கண்டக்டர் முன்னாடி இருந்தாருனாலும் பின்னாடி இருக்கிற காசு வாங்கி கொடுத்துருங்க, காசு வாங்கி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லுவார். அதே மாதிரி ஒரு பெரிய இதாக இருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நமக்குன்னு தனியாக எதுவும் ஸ்டூடியோலாம் இல்லை. நம்ம கடைக்கு வரதுனால கடையில் அப்படியே உட்காந்து வீடியோ எடுத்துகிட்ருக்கேன் ஃப்ரீ டைமில். அதுவும் பார்த்துக்கோங்க, ஃப்ரீ டைமில் மட்டும்தான் எடுத்துகிட்ருக்கேன். இதுக்காக ஒன்றும் வேஸ்ட் பண்ணிகிட்டு இல்லை. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் டக்குன்னு கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் ஃப்யூச்சரில் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் இது ஒரு இந்த மாதிரி பஸ் வீடியோஸு, பஸ்ஸு சம்மந்தமாக இந்த மாதிரி வீடியோஸ் வந்து உங்களுக்கு போடுறேன். பிடிச்சிருந்தால் பாருங்கள். Thank you.